ஒருவரோடு ஒருவர் ஐக்கியப்படுகிற அந்த இருதயத்தை எனக்கு தாருன்னு கேட்கணும். அப்போ நம்முடைய வாழ்க்கை சந்தோஷமா இருக்கும், மன மகிழ்ச்சியா இருக்கும். யோசித்து பாருங்க, நான் எப்பவுமே என்ன யோசித்து பார்ப்பேன், என்கிட்ட எவ்வளவு குறை இருக்குது அது உங்களுக்கு தெரியாது. என்கிட்ட நெருங்கி பழகுனா சில குறைகளை நீங்கள் பார்க்க கூடும். நானும் உங்களை போல சாதாரண பாடுள்ள மனிதன். நான் வானத்திலிருந்து இறங்கி வந்த தேவதூதன் கிடையாது. என்கிட்ட உள்ள குறை எனக்கு தெரியும், இயேசுவுக்கு தெரியும். ஏன்னா இவ்வளவு குறைவுள்ளவனாய் இருந்தாலும் ஆண்டவர் என்னை ஏற்றுக்கொண்டு என்னை சரிப்படுத்தி பரிசுத்தப்படுத்தி என்னை அழகாய் நடத்துகிறார். இதைத்தான் இயேசு கற்றுக் கொடுத்தார். நீயும் மற்றவர்களை பார்க்கும்போது குறைவுகளை பார்க்காதபடி அவருடைய நிறைவை பார்த்து அவளை ஏற்றுக்கொள் என்பதாக. அதே மாதிரி தான் இயேசுவின் சுபாவம் நமக்குள்ள வேண்டும்னு கேட்கணும். கேட்கிறீங்களா? இயேசுவே, உம்மை போல நான் எல்லாரையும் ஏற்றுக்கொள்ளுகிற ஒரு நல்ல இருதயத்தை எனக்கு தாரும். மற்றவருடைய குறைகளையே பார்த்து பேசிக் கொண்டிருக்காதபடி நிறைவுகளை பார்த்து மகிழ்ச்சியோடு மற்றவங்களோட ஐக்கியப்படுகிற அன்பை இருதயத்தை எனக்கு தாரும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன். ஆமேன், ஆமென்.